குருக்களாகி இருக்கிறாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி, கண்டிப்பா வந்துடணுங்க.
காலையில் நேரம் காலம்பரம் வந்துடும்.
ஆமாங்க, நாளைக்கு காலையில நேரமே சூரியன் உதைக்கிறதுக்கு முன்பதாகவே அந்த பூஜை நடக்கும்.
ம். வந்துடுறோம் வந்துடுறோம் வந்துடுறோங்க.
கோமாதா பூஜை. 1000 பேரும் வந்து அந்த பூஜையிலே கலந்து 1000 பேருக்கும் தானே ஈனாக்கிடாரி ஒவ்வொன்று கொடுப்போம்.
ஆ
அது போக புது துணி எல்லாம் எடுத்து கொடுக்குற வாங்க.
நல்லது கவுண்டரே, போயிட்டு வாங்கோ.
ஆமாங்க, வீட்டுல பொம்மை நாட்டி கூட்டிட்டு வந்துடாதீங்க.
அவளை எங்கேயும் விட்டு கூட்டிட்டு போக மாட்டேங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, எங்கேயுமே கூட்டிட்டு போறது இல்லை. தாடி கொம்பு போனாலும் கூட்டிட்டு போறது இல்லை.
நாளைக்கு போலாம் வா.
வீட்டுல எங்கேயும் மாமி போலாம்னு பாக்குறாங்க.
ஆமா, நான் நம்ம எசவேலியில பிரிட்ஜில்,
காட்டுறது இல்லைங்க, காட்டுறதே இல்லை தடத்தை.
ஓ, என்ன பண்ணுவீங்க?
நம்ம எசவேலியில பிரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுவேன்.
சில்லுன்னு இருக்குங்களா?
இல்லைங்க, வரமா ஆத்துல எல்லா சௌகரியம் இருக்கு, நான் வந்துட போங்க.
ஆஹா, அப்படிங்களா?
ம்
சரி, போயிட்டு வரணுங்க.
சொல்லிவிட்டு அந்த குருளையாட்டோதானே பொன்னி வாழ பொன்னி வாழ நாடு தேடி
ஆமா, நாடு வேடி
நாடு நாடு தேடி
நாடு தேடி புறப்பட்டார் புறப்பட்டார் தருவானுங்க.
இங்க பொன்னி வாழ பொன்னி வாழ நாடு தேடி நாடு தேடி இங்க புறப்பட்டாங்க புறப்பட்டாங்க பொன்னியாரே.
நாடு தேடி ஓட்டானல்லா ஓட்டோ மறுநடையாம் மறுநடையாம் ஒருவராக ஒருவராக வழி நடந்தார்.
ஆறு நடையா ஆறு நடையா இங்க ஓட்ட நல்ல ஓட்டம் பாரு நடையா.
கேட்டு கேட்டு மாடு கண்டா மாடு கண்டா விலகாமல் விலகாமல் மனிதர் கண்டா மனிதர் கண்டா பேசாமல் விலகாம நாட்டிலேயே கண்ணு கண்டா குடியாம தாவு கண்டா
நிக்காமே.
வடநாட்டு மாளிகைக்கு வந்து அடைந்தார்.
சரி,
அப்பொழுது தர்மபத்தினி தாமரை தன் ஆழம்புகளை எல்லாம் தானே.
ஆம்.
சாமி வாங்க வாங்க, எங்க ஐயமா இருக்குல்ல.
ஓ, வந்துருவாங்க காலையில் நேரமே. சூரியன் உதயமாக இருக்கவனே அந்த பூஜை செய்ய வேண்டும் அல்லவா?
எத்தனை பேர்த்துக்கு சொன்னீங்க?
1000 பேர்த்தையும் கூட்டிட்டு வரணும்னு முன்னால முகாமையா இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டேன்.
1000 பேர்த்துல ஒண்ணு கம்மியா இருக்க கூடாதுங்க.
எல்லாரும் வந்துருவாங்க. நாம் அந்த பூசைக்கு வேணும் கூடிய ஏற்பாடுகளை செய்து வைத்தால் அவங்க வெடியா வெடியளவு தூங்காம இருந்து நம்ம வீட்டுக்கு நேரமே வந்துருவாங்க.
சரிங்க. வந்துருவாங்களா?
கண்டிப்பா வந்துருவாங்க மணி.
சரிங்க, நம்ம அரண்மனையில வேணுங்கிற ஏற்பாடுகள் செய்யணும்.
ஆமா மணி.
1000 பேர்த்துக்கு சாப்பாடு செய்யணும்.
இல்ல, 1000 பேர்த்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் மாட்டுக்கண்ணு ஒண்ணு கொடுக்கணும்.
ஆமா
நம்மளுடைய வெள்ளாங்குள காட்டிலே பட்டி நிறைந்த மாடு கண்ணுக்கு இருக்கணும்.
ஆ
ஆமாங்க.
ஆளுகளை விட்டு எல்லாம் வெள்ளாங்குள தண்ணியிலே குளிச்சு விட்டு புது கவரு போட்டு மாலை சந்திரம் எல்லாம் போட்டு நம்ம அரமனைக்கு முன்பதாகத்தான் தாவணி போட்டு கட்டி வைக்க சொல்லும்.
ஆ சரிங்க சரிங்க. ஓ, நம்ம அரண்மனைக்கு முன்னால 1000 பேருக்கு கொடுக்கணும்.
ஆமா ஆமா மம்மனி.
சரிங்க சரிங்க. நம்ம ஆளுக்கு அம்புகளை எல்லாம் விட்டு காட்டுப்பனாடி செல்லிமுத்து கவுண்டர்கிட்ட சொல்லி நம்ம பண்ணைத்தாளுங்களை எல்லாம் மாட்டுக்கண்ணுகளை புடிச்சிட்டு வர சொல்லாமுங்க.
சரி, ஆமா ஆகட்டும் மம்மனி.
ஆ
அப்பத்தானே சோழாந்தொல்படி உள்பட எட்டி ஓவன் கருப்பன் சுப்பன் வீரன் என்கக்கூடிய யாவர்களையும் தான் வர சொல்லி, அப்பா
ஆ. ஆ. ஆமா.
சுவாமி,
நம்மளுடைய வெள்ளாங்குள காட்டிலே தான் இருக்கக்கூடிய மாட்டு கன்றுகளை, பலனாகாத மாடுகளை தான் கன்றுகளை கொண்டு வந்து வெள்ளாங்குள தண்ணீரை குளிச்சு விட்டு அதுக்கு மாலை சந்தனமெல்லாம் போட்டு கொண்டு வந்து அரமனைக்கு முன்பதாகத்தான் அல்லவா முழக்கச்சி அடித்து தாவணி போட்டு 1000 கன்றானது கட்டி வையுங்கள்.
ஆ. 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 சரி. நல்லது நல்லதுங்க.
ஆம்.
போயிட்டு வாரமுங்க.
சரி.
அப்படி என்ன மாதாரிமார்களே தொட்டிமார்கள் ஒன்று கூடி அந்த வெள்ளாங்குளங்காடுகரை வேகமாக
ஆ.
வாராங்கோ.
நன்னே.